Hello guys, welcome back to நம்ம சேனல் The Messy Magic. நீங்க இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ஹாய். நான் பிரியங்கா. ஸோ இன்னைக்கோட வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வந்துட்டு ரீசெண்டாக நாங்கள் வந்துட்டு மகாபலிபுரம் போயிருந்தோம். ஆக்சுவலி இது ஒரு டோட்டலி அன்பிளான் ட்ரிப் தான். ஃப்ரெண்டு ஒருத்தவங்களுக்கு வந்து ரீசெண்டாக கல்யாணம் ஆனதுனால அவங்களுக்கு ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்காக போனோம். ஸோ சரி ஓகே நம்மளும் அப்படியே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அண்ட் நான் வந்துட்டு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் மகாபலிபுரம் போகிறேன். அண்ட் vlog எடுக்கிறதா வந்து சுத்தமாக ஐடியாவே இல்லை. அங்கே போனதுக்கப்புறம் சரி ஓகே சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு vlog தான் எடுத்திருந்தேன். அண்ட் இது வந்துட்டு ஒரு கண்டினியூஸான vlog-ஆ இருக்காது. ஆக்சுவலி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி vlog எடுக்கிறதா பிளான் இல்லை, ஜஸ்ட் சும்மா கொஞ்சம் லைட்டாக மட்டும் தான் vlog பண்ணியிருப்பேன். ஸோ அந்த வீடியோ தான் இந்த வீடியோ. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸ் எல்லாம் சீக்கிரமாக உங்களை ரீச் ஆகும். வித்தவுட் ஃபர்தர் டிலே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ ஸ்பாட் ஒன்க்கு இந்த மாதிரி தான் ஏதோ ஒரு ஸ்பாட்டில் ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி இது எங்கே போகுதுன்னு எங்களுக்கே தெரியாது. பட் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருந்தோம். இதை வந்துட்டு பார்க்குறதுக்கு கொஞ்சம் பேய் படத்துலலாம் வர மாதிரி இருந்துச்சு இந்த லொக்கேஷன். அண்ட் இப்படியே ரொம்ப தூரம் நடந்து போய் பார்த்தா இந்த பியூட்டிஃபுல்லான பீச் இருந்துச்சு. ஆக்சுவலி நாங்கள் போனது வந்துட்டு கொஞ்சம் ஏர்லி மார்னிங் அப்படின்றதுனால இந்த ஸ்கைலேருந்து சன்லைட் லீக் ஆகிறது பார்த்தீங்கனாலே தெரியும், செம்ம அழகாக இருந்துச்சு. அண்ட் இங்கே வந்துட்டு இந்த மாதிரி நிறைய ஃபோட்டோஸ் கூட எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். அவங்க ஃபோட்டோ ஷூட் எடுக்க வந்தாங்களோ இல்லையோ, நம்மளும் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துக்கணும்ல. ஸோ அதனால் இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான பிக்சர்ஸ்லாம் எடுத்துகிட்டு அடுத்த ஸ்பாட்க்கு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் ஸ்பாட்டுக்கு நாங்கள் வந்துட்டு டேரெக்டாக மகாபலிபுரமுக்கு போயிருந்தோம். இது ஒரிஜினல் மகாபலிபுரம், பட் எக்ஸாக்டாக அந்த பிளேஸ்ன்ட்டுலாம் தெரியல. ஸோ இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஷாப்ஸ் இருந்துச்சு குட்டி குட்டியாக. ஸோ இப்படியே அந்த ஷாப்ஸ் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்த்துட்டே போயிட்டுருந்தோம். அண்ட் இங்கே வந்துட்டு எல்லாமே கிடச்சிது. அண்ட் நான் வந்துட்டு மோஸ்ட்லி பார்த்தது இந்த மாதிரி கருங்கல்ல செஞ்ச அம்மி, அப்புறம் வந்துட்டு கொடக்கல், இது கொடக்கலா லைக் என்னமோ சம்திங் அதுதான். எங்கே பார்த்தாலும் இதே தான் இருந்துச்சு, எல்லா கடையிலையுமே விற்றுச்சு. பாருங்களேன், இன்னொரு ஒரு அம்மி கடை. இதே மாதிரி நம்ம போகிற வழி ஃபுல்லாக இது மட்டுமே எத்தனை கடையில் இருக்குன்னு பாருங்களேன். ஸோ இது வந்துட்டு இருந்துச்சு. அண்ட் நிறைய ஸ்டாச்சூஸ் இருந்துச்சு. அண்ட் ஸ்லிப்பர்ஸ் இந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு. அண்ட் முக்கியமாக நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானது நிறையா ice cream, snacks, fruit salad எல்லாமே கிடச்சிது. சரி ஓகே ஏதோ வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டே இருந்தோம். அண்ட் இந்த விண்ட் சைம்ஸ்லாம் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஆக்சுவலி எனக்கு வந்துட்டு ரொம்ப நாளாக வந்துட்டு விண்ட் சைம்ஸில் அப்சஷன் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அண்ட் இந்த மாதிரி நிறைய ஸ்டாச்சு ஷாப்ஸும் இருந்துச்சு. எல்லா ஸ்டாச்சூஸுமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இப்படியே நடந்து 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 எப்படா முடியும் இது, எவ்வளோ தூரம் தான் இன்னும் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தோம்.
ஆக்சுவலி இது வந்துட்டு டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி இருந்ததை விட பயங்கரமாக வந்து ஒரு ஊர் திருவிழாலாம் நிறைய கடை போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, எங்கே பார்த்தாலும் கடை கடையாக தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் கொடுத்துச்சு. நிறைய சாஃப்ட் டாய்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு ஹேண்ட் கிராஃப்டட் பேக்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அதெல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்ட்டு நடந்து போயிட்டே இருந்தா போக போக என்னடா போயிட்டே இருக்குன்ற மாதிரி இருந்துச்சு. தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர்ன்ற மாதிரி நடக்க நடக்க ரொம்ப தூரம் போயிட்டே இருக்கோம். பட் இன்னும் எதுவுமே வரல. அண்ட் ஃபைனலி ரொம்ப தூரம் நடந்து வந்ததுக்கப்புறம் light at the end of the tunnel மாதிரி வெளியே வந்துட்டோம். அண்ட் இங்கே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஷெல்ஸ், அதுக்கப்புறம் ஷெல்ஸில் செஞ்ச ப்ராடக்ட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்துட்டு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ப்ரைஸ் வந்துட்டு கொஞ்சம் ப்ரைஸி சைடில் தான் இருந்துச்சு. பட் ஆனால் வந்துட்டு அழகாக இருந்துச்சு. அண்ட் ஷெல்லே செஞ்ச பேங்கிள்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் உண்மையிலே ஷெல்லில் தான் செய்வாங்களா அப்படின்ட்டு எனக்கு தெரியல. பட் பார்க்குறதுக்கு வந்துட்டு ரொம்பவே அழகாக இருந்துச்சு இந்த ஷெல்ஸ் எல்லாமே. அண்ட் அவங்க அடுக்கி வச்சுருக்கதே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்களேன். ஸோ இந்த மாதிரியும் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருந்துச்சு. ஷெல்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த சிப்பி, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் சங்கு அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பீச்னால் எப்படி இது இல்லாமல் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஸ்நாக்ஸ் கடை, பலூன்ஸ், அதுக்கப்புறம் இந்த மாதிரி விளையாடுறதுக்கு நிறைய ஷாப்ஸ் கூட இருந்துச்சு. அண்ட் இது வந்துட்டு மோர் ஆஃப் பீச்சை விட லைக் ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி தான் இருந்துச்சு. ஃபுல்லாக அவ்வளோ கடை. அண்ட் இந்த கடையில் வந்துட்டு ஃபிஷ் ஃப்ரைலாம் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே வந்துட்டு மாவில் முக்கி போட்டுட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கு அப்படியே நாக்கெலாம் ஊறுது. அண்ட் அதே மாதிரி நிறைய கடையும் இருந்துச்சு. Spring potato and then ice cola, இந்த மாதிரி நிறைய ஷாப்ஸ் இருந்துச்சு. எகைன் நம்மளோட பயணத்தை தொடர்ந்து இப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருந்தோம்னா ஃபைனலி வந்துட்டு அதோ ரொம்ப தூரத்தில் ஒரு பீச் தெரியுது இல்லையா, ஸோ அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம். அண்ட் இந்த பீச், அதுக்கப்புறம் இந்த ஐஸ்கிரீம் வண்டி, ஹார்ஸ் ரைடிங் இதெல்லாம் பார்க்குறதுக்கு வந்துட்டு ரொம்ப நாள் கழிச்சு பீச் போன மாதிரி கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சு. அண்ட் இந்த பிளாக்கி பாயும் நம்மளோட வழியில் வந்துட்டு நின்றுட்டு இருந்தான். ஸோ பீச் கிட்ட வந்தோடனே அந்த பீச் காற்று அப்படியே இவ்வளோ தூரம் நடந்து வந்திருந்தாலும் வந்து ஒரு பயங்கரமான ரெஃப்ரெஷ்மெண்ட் கொடுத்துச்சு. எங்கடா நம்ம கப்பல் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்காக அந்த ரெண்டு கப்பலை காணோம் அப்படின்னு தேடி பார்த்தா நம்மளை கழட்டி விட்டுட்டு போயிட்டாங்க. எங்கே போனாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த ராக்ஸ் கிட்ட போயிட்டு இருந்தோம். அண்ட் இது வந்துட்டு அந்த ராக்ஸ் மேலேருந்து எடுத்த பீச்சோட வியூ. இதுக்கு மேலே நம்மளால் ஏற முடியாது சாமி அப்படின்னு சொல்லிட்டு பாதி தூரத்தோட செட்டில் ஆகிட்டோம். கீழே உட்காந்துட்டு இந்த பீச்சை வந்துட்டு வேடிக்கை பார்க்கலாம், ஃபோட்டோ ஷூட்டாவது ஏதாச்சும் நீங்களே எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாறை மேலே போய் உட்காந்துட்டேன். அண்ட் இந்த பீச்சோட காற்று, அந்த வேவ்ஸோட சவுண்ட் இது எல்லாமே வந்துட்டு பயங்கர பீஸ்ஃபுல் அண்ட் காமாக இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் பார்ட்டுக்கு வந்துட்டு மகாபலிபுரம் லைட் ஹவுஸ்க்கு தான் போயிருந்தோம்.
பீச்லேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி நடந்து போனோம்னா மகாபலிபுரம் லைட் ஹவுஸ் வரும். அண்ட் இங்கேயும் அகெயின் நம்ம வந்துட்டு கொஞ்சம் தூரம் உள்ளே நடந்து போனோம். இங்கேயுமே வந்துட்டு நிறைய ஷாப்ஸ் இருந்துச்சு. அதே மாதிரி ஸ்டாச்சூஸ் அது எல்லாமே இருந்துச்சு. ஸோ மறுபடியும் நடக்க ஆரம்பித்து ஒரு மாதிரி ஸ்டீப்பான கொஞ்சம் மவுண்டெயின் பாத் மாதிரி இருந்துச்சு. இது மேலே தான் ஏறி நடந்து போயிட்டு இருந்தோம். அண்ட் இங்கேயும் நிறைய ராக்ஸ் இந்த மாதிரி க்ரீனிஷாக சூப்பராக இருந்துச்சு. அகெயின் ஒரு பல மணி நேரமாக நடந்து வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஹைட்டான மலை மேலே ஒரு சின்ன கோவில்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி ஒன்று இருந்துச்சு. இது மாதிரி ஏறி போகலாம் அப்படின்னு நினச்சோம். பட் ஆனால் லைட் ஹவுஸ்க்கு வந்துட்டு டைமிங் இருந்துச்சு. நாங்கள் போகும்போதே கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து லைட் ஹவுஸை மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எங்கே வேணாலும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டாக லைட் ஹவுஸை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அண்ட் லைட் ஹவுஸ்க்கு போகிற வழியிலேயே இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான நிறையா ஸ்டாச்சூஸ் எல்லாமே இருந்துச்சு. இது எல்லாமே அவ்வளோ இன்ட்ரிகேட் ஒர்க்ஸோட செம்ம அழகாக இருந்துச்சு. இது எல்லாத்தையும் இப்படியே வேடிக்கை பார்த்துட்டே நம்ம வந்துட்டு லைட் ஹவுஸையும் ரீச் ஆகிட்டோம். ஸோ லைட் ஹவுஸ் கிட்ட வந்துட்டோம்டா அப்பாடி அப்படின்னு முடிக்கிறதுக்குள்ளார இன்னும் ரொம்ப தூரம் நடக்கணும் போல். ஸோ எப்படியோ ரொம்ப தூரம் நடந்து ஃபைனலி லைட் ஹவுஸோட வாசப்படிக்கு தான் வந்து சேர்ந்துருக்கோம். அண்ட் இப்போது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்தும் சிட்டி வியூ வந்து ரொம்பவே அழகாக தெரிஞ்சுது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். அண்ட் லைட் ஹவுஸை சுற்றி இந்த மாதிரி நடக்கிறதுக்காக பாத்வே போட்டிருக்காங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்துட்டு லைட் ஹவுஸோட கீழே தான், இன்னும் மேலே ஏறணும். பட் டிக்கெட் கவுண்டரில் வந்து ஒரு 100 பேர் கூட்டமாக நின்றுட்டு இருந்ததுனால சரி ஓகே நிற்கிற டைமுக்கு இதையாச்சும் விளாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். அண்ட் ஃபைனலி இந்த மாதிரி சரியான கூட்டம். இந்த கூட்டத்தில் எப்படியோ அடித்து பிடிச்சி டிக்கெட் வாங்கிட்டு ஏறிட்டோண்டா மேலேன்னு நினச்சா ஃபஸ்ட் ஃப்ளோரில் போய் இன்னொரு ஒரு ஹால்ட்டை போட்டுட்டாங்க. திருப்பியும் ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து செகண்ட் ஃப்ளோருக்கு போகிறதுக்கே ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு ஒரு ஃப்ளோர்லேயும் ஜன்னல் வச்சுருந்தாங்க. அப்பாடி எப்படியோ மூச்சு விட்றதுக்காச்சும் ஜன்னல் இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தோம். அண்ட் அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாமே பயங்கர ஸ்டீப்பாக இருந்துச்சு. ஆக்சுவலி நீங்கள் ஒரு ஸ்டெப்பில் ஒரு கால் தான் வைக்க முடியும். அந்த மாதிரி ரொம்ப காலத்துக்கு முன்னாடி கட்டினது அப்படின்றதுனால எப்படியோ ஏறி ஃபைனலி நம்ம வந்துட்டு லைட் ஹவுஸ் மேலே வந்துட்டோம். இங்கேருந்து வியூ பார்க்குறதுக்கு சீரியஸ்லி வேறு லெவல். இவ்வளோ நேரம் நடந்து வெயிட் பண்ணி போராடி மேலே வந்ததுக்கு சீரியஸாக இது வந்துட்டு ஒரு வேறு லெவல் வியூவாக இருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நிறைய லேக்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஃபுல்லாக பச்சை பசேல்னு செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அண்ட் நம்ம கீழேருந்து பார்த்தோம் இல்லையா அந்த ஒரு கோவில், அது கூட இங்கேருந்து தெரிஞ்சுது. இப்படி இந்த சைடில் வந்துட்டு ஒரு ரோடு இருந்துச்சு. இந்த ரோடும் இங்கேருந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எவ்வளோ மரம் இருக்குல்ல, சென்னையாடா இது, இவ்வளோ மரமாக சென்னையில் இருக்குது அந்த மாதிரி இருந்துச்சு. சூப்பர்பா. கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு மகாபலிபுரம் போகிறீங்க அப்படின்னா இந்த லைட் ஹவுஸ் வந்து மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இந்த வியூ வேறு லெவலில் இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் இதே மாதிரி லைட் ஹவுஸ்லேருந்து வெளியே வந்துட்டு கீழே இறங்கி கிளம்பிட்டோம்.
நெக்ஸ்ட் ஸ்பாட்டுக்கு வந்துட்டு நம்ம ஈசிஆரில் இருக்க அந்த ஜெயின் டெம்பிளுக்கு தான் வந்திருந்தோம். அண்ட் இங்கே வந்துட்டு இந்த மாதிரி யானை ஸ்டாச்சூஸ்லாம் வச்சுருந்தாங்க. இதோட ஒர்க்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த யானையோட ட்ரெஸ்ஸுக்கு கூட அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு அந்த கார்விங்குமே இன்ட்ரிகேட்டாக செம்ம அழகாக இருந்துச்சு. எவ்வளோ மைன்யூட்டாக ஒர்க் பண்ணியிருந்தாங்க. இது எல்லாத்தையுமே வந்துட்டு டச் பண்ணி ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தோம். அண்ட் இந்த டெம்பிள்குள்ளே போகிறதுக்கு வந்துட்டு நிறைய ட்ரெஸ் கோடு இருக்குது. அந்த ட்ரெஸ் கோட் நீங்கள் ஃபாலோ பண்ணல அப்படின்னா டெம்பிள்குள்ளே விட மாட்டாங்க. அந்த மாதிரி தான் என்னையும் விடல. ஸோ அதுக்கு அடுத்தது நம்ம நெக்ஸ்ட் ஸ்பாட்க்கு மகாபலிபுரம் இந்த ஒரு டெம்பிளுக்கு தான் வந்திருந்தோம். இங்கேயும் நிறையவே கிராஃப்ட்மேன்ஷிப்போட பயங்கரமாக ஆர்டிஸ்டிக்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதே மாதிரி நடந்து நடந்து வெளியே வந்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த vlog ஃபுல்லாக நீங்கள் வந்துட்டு மகாபலிபுரத்தை சுற்றி பார்த்தீங்களோ இல்லையோ, நாங்கள் நடந்து நடந்து நடக்கிறத மட்டும் நிறையவே பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலி எனக்குமே பயங்கரமாக கால் வலிச்சு டயர்டாகிடுச்சு.
ஸோ ஃபைனலி ஒரு ஃபுல் ஹோல் டே ட்ரிப்புக்கு அப்புறம் நாங்கள் வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அண்ட் மகாபலிபுரம் ஆக்சுவலி ரொம்பவே ஒரு சூப்பரான பிளேஸாக இருந்துச்சு. ஆக்சுவலி நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் போனேன். நான் வந்துட்டு ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ வந்துட்டு நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நீங்கள் மகாபலிபுரம் போனதே இல்லை அப்படின்னா வந்துட்டு இன்னொரு டீட்டெயில்டான ப்ராப்பர் மகாபலிபுரம் vlog கூட நம்ம வந்து போடலாம். அண்ட் இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸை பார்க்கறதுக்கு மறக்காம The Messy Magic YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye.